வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாவதால் ருச்சக யோகம் உருவாகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதனால் அதிர்ஷ்டம் பெறும் நாலு ராசி மக்களுக்கு மிகுதியான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று மதியம் மூணு மணி இருபத்தி ஏழு நிமிட நேரத்திற்கு மாறுகிறார். இவர் தைரியம் மற்றும் தைரியத்தின் கிரகமான செவ்வாய் பகவான் இவர் போர் வீரர் என்றும் சொல்லப்படுகிறார். இப்பொழுது தனது சொந்த ராசியான மேஷத்தில் அவர் தனது பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். செவ்வாய் தனது பயிற்சியின் விளைவாக ஒரு சுவாரஸ்யமான ராஜயோகத்தை உருவாக்கி மக்களை முன்னேற்றத்தில் தள்ளுகிறார். இவர் மேஷராசி ஜூலை பன்னெண்டு வரை மேஷராசியில் இருப்பார். இதனால் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் குறைந்தபட்சம் மேஷராசியில் ருஷக யோகம் உருவாகி ஜாதகர்களை நலமுடன் வாழ வைக்கும். சில ராசி மக்களுக்கு இந்த ராஜயோகத்தின் பலனாக நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். செவ்வாய் பகவான் அவர் தன் சொந்த ராசியான மேஷம், விருச்சிகம் மற்றும் அவர் தன் உச்ச ராசியான மகர ராசியில் இருக்கும்போது இந்த ருச்சக யோகம் ஏற்படுகிறது. அது அவரின் கேந்திர வீடுகளில் ஒன்றான முதல், நான்காவது, ஏழாவது மற்றும் பத்தாம் வீடுகளில் இருக்கும் சமயத்தில் அவர் இந்த ருச்ச யோகத்தின் பலனை ஜாதகர்கள் அறுவடை செய்யலாம். முதல் வீட்டில் ருச்ச யோகத்தின் உருவாக்கம் ஜாதகரை மிகவும் பிரதிபலிப்பதாகவும் வாழ்க்கையில் சுயாதீனமான தீர்ப்புகளை வழங்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ருச்சிக யோகம் யாருடைய குண்டலில் தோன்றுகிறதோ அந்த சாதகருக்கு நீண்ட ஆயுளை வழங்குகிறது. அவரது தோல் தெளிவாக உள்ளது. மேலும் அவரது உடலில் நிறைய ரத்தம் உள்ளது. இந்த நபர்கள் சக்தி வாய்ந்தவர்கள் மற்றும் தைரியமானவர்கள். இந்த யோகாவின் அதிர்ஷ்ட செல்வாக்கின் விளைவாக அந்த ஜாதகரின் ஆற்றல் மேம்படுகிறது மற்றும் அவர்கள் முடிவெடுக்கும் திறன் உருவாகிறது. எதையும் தைரியத்துடனும் கவலைப்படாமல் பயமின்றி எடுப்பார்கள். அவர்கள் துணிச்சலானவர்கள், விடாமுயற்சி மிக்கவர்கள், விளையாட்டு உலகில் உறுதியான நற்பெயரை உருவாக்கும் திறன் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது நமது நாட்டின் பிரதமராக இருக்கும் திரு மோடி அவர்களுடைய ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் விருச்சிகத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கிறார். ஆகவே ருச்சிக யோகத்துடன் மோடி அவர்கள் பிறப்பு எடுத்ததால் அவர் எதிலும் தைரியத்துடன் செயல்படுகிறார். பஞ்சமகா புருஷ ராஜயோகங்களில் ஒன்றான இந்த யோகம் ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் பெரும் செழிப்பையும் சிலரின் வாழ்க்கையில் அவப்பெயரையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. பல பிரபலமானவர்கள் தங்கள் ஜாதகத்தில் ருச்சி யோகம் இருப்பதால் பெரும் வெற்றியும் புகழ், செல்வம், அங்கீகாரம் பெற்று அதிகாரத்துடன் வாழ்கிறார்கள். ஏற்கனவே கூறியுள்ளபடி இதற்கு உதாரணமாக இருப்பவர் திரு மோடி அவர்கள். செவ்வாய் மேஷம் அல்லது விருச்சிகத்தின் கேந்திர ராசியில் இருக்கும்போது இந்த யோகம் உண்டாகிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களில் செவ்வாய் கிரகம் மாறுகிறார். ருச்சிக யோகத்தில் மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த நான்கு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டத்தை அவர் பிரகாசிக்க செய்கிறார் என்று நம்பலாம். மேஷம் இந்த ராசியின் ஆளும் கிரகமான செவ்வாய் மட்டுமல்ல, மேஷ ராசியிலும் சஞ்சரிக்கிறார் இவர். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் அற்புதமானதாக இருக்கும். இவர்கள் தங்கள் தொழிலிலும் பெரிய ஒரு வெற்றியை பெறுவார்கள். இவர்கள் இப்போது எந்த முடிக்கப்படாத வேலையும் இந்த நேரத்தில் இருந்தால் அதை முடித்து அதனுடைய ஆதாயத்தை இவர்கள் வேகமாக அறுவடை செய்து சேமிப்பில் உயர்வார்கள். தங்கள் சமூகத்தில் புதிய உறவுகளை இவர்களால் உருவாக்க முடியும். இதனால் இவர்களுக்கு மேலும் இந்த யோகம் நல்லதொரு பலனை தந்து இவர்களை அதிர்ஷ்ட மக்களாக பவனி வர வைக்கும். அடுத்து கடகம். கடகராசி மக்கள் இந்த செவ்வாய் சஞ்சாரத்தால் நன்மை அடையக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தங்கள் வருமானம் அதிகரிக்கும் என்று கடகராசி மக்கள் நம்பலாம். இதனால் தங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தவும் சேமிக்கவும் இவர்களால் முடியும். சமூகத்திலும் குடும்பத்திலும் இவர்களுக்கு தனியான ஒரு மரியாதை ஏற்படும். கடகராசி மக்கள் வேலை தேடும் மக்களுக்கு இந்த நேரத்தில் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு உண்டான வேலை கிடைக்கும். அதில் திருப்தி அடைவார்கள். மற்றும் இவர்கள் கூடுதல் திட்டங்களை இக்காலத்தில் திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெறலாம். இது இவரின் ஊதியத்தை அதிகரிக்கும், ஆதாயத்தை பெருக்கும். அதனால் செல்வம் உயர்வதில் இவருடைய குடும்பமும் இவரும் மகிழ்ச்சியுடன் செயல்படுவார்கள். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு செவ்வாய் இந்த சஞ்சாரத்தின் போது மேஷத்தில் இருக்கும்போது சில விதிவிலக்கான அதிர்ஷ்டம் இவர்களை வந்து சேரும். இவர்கள் எதிர்பார்க்காத திடீர் பணம் லாட்டரி சீட்டுகள் மூலம் இவர்களுக்கு உருவாகக்கூடிய தன்மையும் இருக்கிறது. இவர்கள் இப்போது அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகிறார்கள். இவர்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் இவர்கள் வேலையை மக்கள் பாராட்டுவார்கள், சக தொழிலாளிகள் பாராட்டுவார்கள். இவருடைய மூத்த அதிகாரிகள் இவர்கள் பாராட்டி அதுக்கு உண்டான அபரிமிதமான ஒரு நல்லதொரு பலனை பெறுவதற்கு உண்டான சூழலை அவர்கள் உருவாக்கி தருவார்கள். தொழில் செய்யும் நிறுவனங்களும் அபரிமிதமான லாபம் ஈட்ட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் வேலை செய்யும் சூழல் இருந்தால் இந்த நேரத்தில் இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிதி சார்ந்து சம்பள உயர்வும் கிடைக்கும். இதனால் பொருளாதார நிதி ஆதாயத்திற்கான அறிகுறிகளும் இவர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்பலாம். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தொழிலில் தாங்கள் நினைத்ததை விட அதிகமாக முன்னேற முடியும். அதே நேரத்தில் அதை கருத்தில் கொண்டால் வெளிநாட்டு பயணத்தின் இவர்கள் லட்சியத்தை இவர்கள் இறுதியாக உணர முடியும். அதில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. வெளிநாட்டு கல்வி உங்களுக்கு மற்றொரு விருப்பமாக இருக்கும் சில தனுசு ராசி மாணவர்களுக்கு அதில் அவர்கள் தேர்ந்து நலமுடன் படித்து முன்னேறக்கூடிய சூழலும் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய தொழில் முனைவோர் மீண்டும் தங்கள் திட்டங்கள் மற்றும் உத்திகளில் கவனம் செலுத்த தொடங்குவார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். தங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விரிவுபடுத்தக்கூடிய சூழலை இந்த யோகம் இவர்களுக்கு தருகிறது. அதே நேரத்தில் தனுசு ராசி மக்கள் தங்கள் கோரிக்கைகளை பூர்த்தி செய்து பணத்தை சேமிப்பது இந்த காலத்தில் சாத்தியமாகும். அதில் அக்கறையுடன் அவர்கள் உழைத்து மேலும் தங்கள் வருமானத்தை பெருக்கக்கூடிய சூழலை கண அடைந்து மகிழ்ந்து வாழ்வார்கள். இதனால் இவர் குடும்பமும் இவருடைய உறவுகளும் இவர்களை போற்றும்.
ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்களும் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.